தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பா விஜய் அவர்கள் கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த குடும்பங்களை நேரில் அழைத்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை வழங்க இருக்கார். இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் இந்த அரசியல் களத்துல எழுப்பப்பட்டு இருக்கு.
இது எந்த நாட்டில் எந்த இடத்துலங்க இது போன்ற கொடுமை நடந்திருக்கு சொல்லுங்க நீங்க பார்ப்போம். கொண்ட குற்றவாளி யாரு? விஜய். திரையுலகத்துல இவர் வந்து ஷூட்டிங் போறாரு, ஐந்து நிமிடம் கூட நான் தாமதமா போனது இல்லைங்கிறார். அப்ப நாமக்கல்ல கொடுக்கப்பட்ட நேரம் என்ன, கரூருக்கு வந்த நேரம் என்ன? ஒரு ஐந்து நிமிடம் பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாத இந்த தற்கொலை எதுக்குங்க உங்களுக்கு அரசியல் கட்சி? நீங்க சொல்லுங்க, நீங்க பாப்போம். நீங்க இப்ப விஜய் நீங்க பாக்குறதுக்காக இத்தனை பேர், நீ லட்ச லட்சம் பேர் கூடுற, அவர் என்ன தத்துவங்க சொன்னாரு? நீங்க ஏதாவது எதுவுமே இல்லாம வந்துகிட்டு ஒன்றும் தெரியல, உன்னோட பேரவே நீ எழுதி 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 வந்து வாசுற. ஒருத்தர் துண்டு சீட்டுல கருணாநிதி மகன் அவர் ஸ்டாலின் பேசுறாருன்னா இவர் பெரிய சீட்டுல பேசுறாரு. நீ வா பனையூருக்கு வா, என் வீட்டுக்கு கொண்டு வா, இலை உழுதேன் பூரா வந்து ஏன்ட்ட ஒப்பாரி வை, உனக்கு நான் காசு பணம் வச்சிருக்கேங்கிற திமிரு.
விஜய் கொலையாளி நினைச்சிருந்தா அந்த மக்கள் அவரை சந்திக்க போயிருக்க மாட்டாங்களா? மக்கள் விருப்பப்பட்டு போறாங்களே.
இல்லைங்க, மக்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க. இந்த திராவிட கட்சிகள் எப்போ இந்த மண்ணில் கோல வச்சியதோ அப்போ இருந்தே வந்து இந்த தேசத்தை நாசமாக்கியது இலவசங்க.
யூ தமிழ் நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கு நம்ம கூட நாம் தமிழர் கட்சியை சார்ந்த திரு கரிகாலன் சார் அவர்கள் தான் இணைஞ்சிருக்காங்க. வணக்கம் சார்.
வணக்கம். வணக்கம்.
தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பா விஜய் அவர்கள் கரூர்ல நாற்பத்தோரு பேர் உயிரிழந்த அந்த குடும்பங்களை நேரில் அழைத்து அவங்களுக்கு ஆறுதல் தெரிவித்து நிவாரண உதவிகளை வழங்க இருக்காரு. இதற்கு பல்வேறு விமர்சனங்கள் இந்த அரசியல் களத்துல எழுப்பப்பட்டு இருக்கு. அவர் போய் பார்க்கல, மொத்த குடும்பத்தையும் இங்க வர வச்சு பாக்குறாரு அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்களும் வந்து கடுமையான விமர்சனங்களை வந்து முன் வச்சிருந்தாரு. இது குறித்த உங்களுடைய பார்வை என்ன சார்?
இல்லை, அழுத இடத்துல அந்த கண்ணீரில் நம்மளுடைய பாதம் பட்டு அந்த இடத்தில் நாம் வந்து கண்ணீர் விடுவதுதான் சரியாக இருக்குமே தவிர வந்து இது எந்த நாட்டில் எந்த இடத்துலங்க இது போன்ற கொடுமை நடந்திருக்கு சொல்லுங்க நீங்கள் பார்ப்போம். கொண்ட குற்றவாளி யாரு? விஜய்.
இல்ல, குற்றவாளி விஜய் நம்ம எப்படி சார் சொல்ல முடியும்?
உங்களுக்கு உங்களுக்கு கொடுக்கப்பட்ட நேரம் பன்னிரெண்டு மணி. பன்னிரெண்டு மணி
பன்னிரெண்டு மணில இருந்து மூன்று மணி வரை அப்படின்னு தானே சொல்லியிருக்கு. அதுல குறிப்பு எந்த நேரத்துல வரணும்னு சொல்லிட்டு
சொல்லியிருக்கிறாங்க. ஏழு மணி இவர் திரையுலகத்தில் இவர் வந்து ஷூட்டிங் போகிறாரு, ஐந்து நிமிடம் கூட நான் தாமதமாக போனது இல்லைங்கிறாரு. அப்போ நாமக்கல்ல கொடுக்கப்பட்ட நேரம் என்ன, நீங்கள் கரூருக்கு வந்த நேரம் என்ன சொல்லுங்க பார்ப்போம். பாட்டிலுக்கு பத்து ரூபான்னு ரெண்டு கூவி கூவி விற்கிறாரே, அதே பத்து ரூபா பாட்டில் வந்து ஒரு ரெண்டு லட்ச ரூபாய்க்கு அந்த மக்கள்
இல்ல அவர் கூவி வைக்கல, விற்றவரை அந்த இடத்துல அம்பலப்படுத்துறாரு.
அதனால தாங்க செத்து விழுந்தது செத்து விழுந்தது. ஒம்பது மணிக்கு உங்களை மாதிரி தங்கச்சி
அவரை பார்க்கக்கூடிய கூட்டத்தாலதான் அந்த கூட்ட நெரிசல்ல இத்தனை பேர் உயிரிழக்கிறாங்க.
ம்
மீண்டும் அவரையே நேர்ல போய் பார்க்கல அப்படின்னு நம்ம தொடர்ந்து விமர்சிக்கிறது சரியா சார்?
மாநில ஒருங்கிணைப்பாளர் இல்லையா, மாவட்ட செயலாளர் இல்லையா, ஒன்றிய செயலாளர் இல்லையா, ஒன்றிய இளைஞரின் இல்லையா, மாநில உயர்மட்ட குழு உறுப்பினர் இல்லையா, யாருமே இல்லையா?
இல்ல, நிர்வாகிகள் குறித்து யாரும் கேள்வி எழுப்புறது இல்லையே.
யாராவது ஒரு
தலைவர் ஏன் போய் பார்க்கல அப்படின்றத எல்லாரும் கேள்வி எழுப்புறாங்க.
நிர்வாகிகள் எங்க அப்படிங்கிறது எங்களுடைய கேள்வி.
முப்பது பேர் செத்து விழுந்திருக்கேன், பத்திரிகையாளர்களெல்லாம் கூப்பிட்டு பேசுகிறாங்க, சார் முப்பது பேர் செத்துட்டாங்க சார், நில்லுங்க சார் நில்லுங்க சாருங்கிற. நீங்கள் வந்து முப்பது ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் திரையுலகத்தில் நடிக்கக்கூடிய பெரும் தலைவருங்கிறீங்க, முதலமைச்சராக ஆகிறேன், நான் வந்து திராவிட கட்சிக்கு எதிராக நிற்கிறேன், கொள்கை த எதிரியாக நான் ப பாரதிய ஜனதா கட்சியை நான் எதிர்த்து நிற்கிறேன்னு சொல்கிறீங்க. ஒரு ஐந்து நிமிடம் பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாத இந்த தற்கொலை எதுக்குங்க உங்களுக்கு அரசியல் கட்சி? நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் பார்ப்போம். நீங்கள் என்ன நிலைப்பாட்டில் வந்திருக்காரு, என்ன கோட்பாட்டில் வந்தார், என்ன சொல்ல விரும்புகிறாரு, என்ன சொல்ல விரும்புகிறாரு மக்கள்கிட்ட, என்ன தத்துவம்? இப்போ விஜய் நீங்கள் பார்க்கறதுக்காக இத்தனை பேர், நீ லட்ச லட்சம் பேர் கூடுற, அவர் என்ன தத்துவங்க சொன்னார்? நீங்கள் ஏதாவது நீங்கள் எனக்கு சொல்லுங்க பார்ப்போம். இதை மாதிரி வந்து இந்த தத்துவத்தை வச்சு இந்த மண்ணை மாற்ற போகிறேன், இந்த மக்களை மாற்ற போகிறேன், மலை வளத்தை வந்து காப்பாற்ற போகிறேன், கச்சத்தீவு வந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எழுபத்தி ரெண்டில் வந்து தூக்கி கொடுத்துருக்கு, அதனால எங்களுடைய எண்ணூற்றம்பது மீனவர்கள் வந்து படுகொலை செய்யப்பட்டாங்க, நான் கச்சத்தீவை மீட்பேன், இல்லை அந்த மீனவர்களுக்கு பாதுகாப்பாக இருப்பேன், முல்லை பெரியாறுனால தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம் வறண்டு எங்கள் விவசாயி செத்து விழுகிறான், நஞ்சையும் புஞ்சையும் கொஞ்சம் விளையாடுகிற தஞ்சையில் உழவன் வந்து எலிக்கறி தின்னு சாகுறியான், அதை நான் மாற்றுவேன், காவேரியை வளப்படுத்துவேன் அப்படின்னு ஏதாவது ஒரு தத்துவத்தை சொன்னார் நீங்கள் சொல்லுங்க, நீங்கள் பார்ப்போங்க. எதுவுமே இல்லாமல் வந்துக்கிட்டு ஒன்றும் தெரியல, உன்னோட பேரவே நீ நீ எழுதி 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 வந்து வாசித்துக்கிட்டு இருக்கிற ஒருத்தர் துண்டு சீட்டில் கருணாநிதி மகன் அவர் ஸ்டாலின் பேசுறாருன்னா இவர் பெரிய சீட்டில் பேசுறாரு, இவருக்கு அவருக்கு என்னங்க தத்துவம் இருக்கு? அது பால் டாயிலும் பசும்பாலும் ஒன்றா சொல்லுங்க அப்போ, இல்லை பொங்கச்சோறும் புளியோதரை ஒன்று. என்ன தத்துவம்? தமிழ் தேசியமும் திராவிடமும் எனது இரு கண்கள்னு சொன்னீங்கன்னா அது எப்படி ஏற்றுக்கிற முடியும்?
அது உங்களால ஏத்துக்க முடியல சார், அது அவருடைய கருத்து, தனிப்பட்ட கருத்து அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்ல.
இது என் மண்ணுங்க. எண்ணூறு ஆண்டு காலத்திற்கு மேலாக இந்த மண்ணில் கோலேச்சிய இந்த திராவிட கட்சிகளால் வந்து இந்த இடத்துல கலை, இலக்கியம், பண்பாடு, மொழி, கலாச்சாரம் என் அதிகாரத்தை இறங்கி சொந்த மண்ணில் என் நிலத்தை சூறையாடி வந்தவன் போனவன்லாம் இங்கே ஆண்டுகிட்டு இருக்கான். ஒட்டுமொத்த ஒரு தாய் மொழி பேசுகிற மக்கள், ஒரு தமிழ் மொழி பேசுகிற மக்கள் இந்த மண்ணில் வந்து துண்டாடப்பட்டு முட்டி மோதி இப்போ வரைக்கும் செத்து விழுந்துகிட்டு இருக்கான், கவின் படுகொலை வரைக்கும். அப்ப நீ அதுவே வந்து நான் எந்த மண்ணில் மூன்று லட்சம் தமிழர்களுங்க, உங்களை மாதிரி என்னோட தங்கச்சி எங்க அக்கால வந்து தாலி அறுத்து அவமானப்பட்டு அசிங்கப்பட்டு துண்டாடி அந்த அந்த வன்னி காடை நாசப்படுத்திட்டேன். முள்ளிவாய்க்கால மூன்று லட்சம் பேரை கொன்று குமித்திருக்க துணை நின்றது யாருங்க? ஐயா கருணாநிதி தானுங்க. கச்சத்தீவை தூக்கி கொடுத்தது யாரு? ஐயா கருணாநிதி தானே. முல்லை பெரியாருக்கு ஏதாவது ஒரு தீர்வு இருக்கா திராவிட கட்சிகளால? சொல்லுங்க பார்ப்போம். காவேரி தலை காவேரியில் இருக்கு, ஏதாவது ஒண்ணு நாங்கள் திராவிட கட்சிகள் வந்தோம், நாங்கள் சாதிச்சோம், நீங்க சொல்லுங்க பார்ப்போம். மீனவர் பிரச்சனை எண்ணூத்தி ஐம்பது பேர் வெட்டி வீழ்த்தினான் சிங்களவன், ஒரே நாயை கட்டி இழுத்துட்டு போல சங்கிலியில கட்டி கொண்டு வரையான். அதற்கான மாற்று திராவிட கட்சிகள் ஏதாவது சொல்லுச்சு சொல்லுங்க நீங்க பார்ப்போம். தமிழ் வழிபாட்டு மொழியா இருக்கா? தமிழ் வலு வழக்காட்டு மொழியா இருக்கா? தமிழ் கல்வி இருக்கா? ஏதாவது நீங்க சொல்லுங்க. எல்லாமே இந்த மண்ணில் அழிஞ்சிருச்சுங்க. அப்ப மறுபடியும் நான் அந்த திராவிடத்தை நீ கொண்டு வருவேன் அப்படின்னா வந்து இப்ப பதினாறு ஆண்டு காலமா தண்ணியும் இல்லாம ஒண்ணும் இல்லாம மேடு காடு என்று கூட
திராவிட கட்சிகள் செய்த தவறு தானே, திராவிடத்தின் மீதான தவறு நம்ம எப்படி சொல்ல முடியும்? திராவிட கொள்கை இவங்க சரியா வழி நடத்தல அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம்.
ம் அப்படி இல்லை, அப்படி என்ன திராவிடத்துக்கு என்ன கொள்கை இருக்குது சொல்லுங்கள்?
திரா இல்ல, திராவிடம் என்பது த தமிழ், மலையாளம், தெலுங்கு இது போன்ற பக்கத்து மாநிலங்கள்லாம் நம்ம ஒன்று கூடிய மொழியின் அதனோட கலாச்சாரமும் தான் திராவிடம் சொல்லப்படுது. அவ அவர்கள் அந்த திராவிடத்தின் பெயரை வைத்து இவங்க செய்த அரசியலால் நேர்ந்த பிழைன்னு சொல்லாமே தவிர திராவிடத்தின் மீதே தவறு நம்ம எப்படி சொல்ல முடியும்?
என்னங்க சரி, நீங்கள் சொல்கிற அந்த பஞ்ச திராவிடா என்பது தமிழ், தெலுங்கு, கன்னடம், மலையாளம், மராத்தி அஞ்சு தான் பஞ்ச திராவிடம்னு நீங்கள் சொல்கிறீங்க. இதே இது ஏன் கன்னட தேசத்தில் ஏன் திராவிடம் எடுபடலை, மலையாள தேசத்தில் ஏன் திராவிடம் எடுபடலை, தெலுங்கு தேசத்தில் ஏன் திராவிடம் எடுபடலை, மராத்தியர்கள் ஏன் திராவிட?
வந்தாரை வாழ வைக்கும் தமிழ்நாடு இதுதானே.
ம் அப்போ மொழிவழி தேசிய இனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொ ஐம்பத்தி ஆறில் பிரிச்சிருக்க கூடாதுல்லங்க. யாருனாலும் யார் ஆளணும்னா நான் ஆந்திராவில் ஆண்டிருப்பேன்ல, நான் மலையாளத்தில் ஆண்டிருப்பேன்ல. மொழிவழி தேசிய இனங்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஆறு பிரிக்கப்பட்டு என்பது வந்து அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் கோலோச்ச வேண்டும் என்ற ஒற்றை நோக்கோட தாங்க நீங்கள் பிரிச்சிங்க. முல்லை பெரியார் உனக்கு வேணும்னு நீ கேட்ட, கன்னடம் வந்து நீ கேட்ட, எனக்கு தலைக்காவேரி என்னுடையதுன்னு. இவங்க ரெண்டு இருந்த தலைவர்கள் ஐயா முத்துராமலிங்க தேவரும் கர்மவீரர் காமராஜர் அவர்களும் மேடெண்ண காடெண்ண எல்லாம் இந்தியாவுக்குள்ள தான்டா இருக்கணும். அந்த பெருந்தன்மை என்னை நீ எடுக்கலை, என்னை ஏமாத்தலை. இந்திய அரசு நடுவண் அரசு என்னை ஏமாற்றி முல்லை பெரியாரை பிடுங்கினேன், பீர்மேடு பகுதியை நீ பிடுங்கினேன். அதே இடத்துல தலை காவேரி என்பது என் தமிழர்களுடைய நிலப்பரப்பு, என் தாய்மொழி. அதை அறுத்து எடுத்தது நடுவண் அரசுங்க. என்னை ஏமாத்துற, ஏன் கச்சத்தீவு இது, ஏன் கச்சத்தீவு இது? கொள்களிரு மீமிசை கொடி விசும்பு. அப் அப்போ கலிகள் யானை கரிகால் வளவங்கறியான். அப்போ கரிகால் வளவனுடைய முன்னோர்கள் கடல் கடல்களை அந்த கடலவே தன் கட்டுப்பாட்டில் வச்சிருந்தாங்கிறான். அதற்கு முன்னாடி எங்களுடைய பாட்டன் தொல்காப்பியத்தில் அதற்கு முன்பாக சொல்லப்பட்டது வந்து பார்த்தீங்கன்னா முன்னீர் விளவின் நெடியோன்கிறான், பகுரு பஃறுளி ஆற்று பலவினும் பலவே அப்படிங்கிறான். கடலுக்கு விளையாடுத்தவன் கையகல நில நிலப்பரப்புல கச்சத்தீவை வந்து நீ யார் அவங்க அப்பா விட்டு சொத்தா நீ தூக்கி கொடுத்த கருணாநிதி நீ வேடிக்கை பார்த்த. அப்போ உனக்கு என்ன திமிரு? எவனும் செத்து சாகட்டும் தானே உனக்கு திமிரா தானே? எண்ணூற்றம்பது பேர் செத்தானே, எவனாவது இந்திய மீனவன் ஏதாவது நடுவண் அரசு சொல்லியிருக்கா? தமிழக மீனவன் செத்தது. அப்போ கச்சத்தீவு எனக்கு இருந்துச்சுன்னா இந்த க கடல்வாழில் வந்து அந்த மீனவர்கள் வந்து ஓய்வு எடுப்பதற்கும் வலைகளை உணர்த்துவதற்கும் எங்கள் முன்னோர்கள் வந்து வாழ்ந்த அந்த நிலப்பரப்பவே இன்னைக்கு நீ இந்த கடலை நீ வந்து க கச்சத்தீவை தூக்கி கொடுத்துட்ட. இன்னைக்கு பாதிக்கப்பட்டது யாரு? அதற்கு என்ன இருக்குது? என்ன தீர்வு சொல்கிற நீ திராவிட கட்சி நீ சொல்லுவாப்போம். அப்போ இந்த திராவிடம் என்ற தத்துவம் என்பதே வந்து வந்தவன் போனவன் வந்து இந்த மண்ணில் சுகமாக வாழ வேண்டும் என்பது ஒரு ஆயுதம். அதுக்கு தலையும் கிடையாது, காலும் கிடையாது, எந்த தத்துவார்த்தமும் கிடையாது. திராவிடம் என்னன்னு ஒரு வரியில சொல்ல சொல்லுங்க நீங்க பார்ப்போம். என்னங்க எங்க தமிழ்ல இருக்க தொல்காப்பியம் சொல்லாத பகுத்தறிவை சொல்லிருச்சா? கம்பன் சொல்லாத பகுத்தறிவை சொல்லிருச்சா? எங்க அவ்வை கிழவி சொல்லாத பகுத்தறிவை சொல்லிருச்சாங்க?
இல்ல, கொள்கை அரசியல்னு அவர் பேசின விஷயங்கள் ஒரு பக்கம் இருந்தாலும் இந்த கரூர் அசம்பாவிதத்தை வைத்து இந்த ஒரு மாத காலமா நடக்கக்கூடிய அரசியல் மிகப்பெரிய பேசு பொருளா ஊடகங்கள்ல மாறிட்டு இருக்கு. ஊடகங்கள்ல மட்டும் இல்ல, நம்ம சமூகத்திலையும் இது பெரிய தாக்கத்தை ஏற்படுத்தி இருக்கு. அந்த வகையில இப்ப அவர் போய் அந்த அவர் அந்த கரூர் மக்களை அழைத்து அந்த பார்க்கக்கூடிய நிகழ்வை குறித்து நம்ம பேசுவோம் சார்.
ஆ சரி, ம் ம் அதுதான். அதாவது இது பெரும் தவறுங்க, இது பெரும் தவறு. ஒன்று, நீங்கள் எதுக்கு நீங்கள் ஊரில் ஊரை எல்லாம் கொலை ஓட்டு போய் எதுக்கு நூறு காரோட போங்க, ஒரு காரில் போய் பார்க்கக்கூடாது. அவர் செய்யக்கூடாதா? அந்த நாற்பத்தொரு பேர் இளவங்களுக்கு சாதாரணம் இல்லைங்க, சின்ன குழந்தைங்க, உங்களை மாதிரி தங்கச்சிங்க, அண்ணன்கள் மூச்சு திணறி செத்துருக்கா அப்படின்னா ஒவ்வொரு நபரும் வந்து தனியாக போய் பார்க்கறதுக்கு இதுக்கு என்னங்க ஆகிறது? இது முழுக்க முழுக்க அநாகரிகமான அரசியல். இது வந்து நீ வா பனையூருக்கு வா, என் வீட்டுக்கு கொண்டு வா, இளவு உழுதேன் பூரா வந்து ஏன்ட்ட ஒப்பாரி வை, உனக்கு நான் காசு பணம் வச்சிருக்கேங்கிற திமிரு அந்த மக்களை அந்த இழந்த
இல்ல, அவர் போய் சந்திக்கிறதுக்கான ஏற்பாடுகள் இதற்கு முன்னாடி நடத்தப்பட்டு அனுமதி எல்லாம் கூறியிருந்தாங்க. அதற்கு எப்படி அலைக்கழிக்கப்பட்டாங்கன்றதை நம்ம எல்லா தகவலும் நம்மளுக்கு தெரியும். தெரிஞ்சு அவர் ஏன் போய் பார்க்கல நம்ம சொல்ல முடியாதுல்ல சார். போலீசார் சரியான பாதுகாப்பு வழங்கணும்ல.
போலீஸ் பாதுகாப்பு வழங்கணும். இன்னொரு விஷயங்க, நீங்கள் ஏன் அப்படி ஆரவாரமாக நீங்கள் செய்கிறீங்க? ஏன் அங்கே போய் நீ வந்து இவ்வளோ ஒரு பெரிய பொதுக்கூட்டம் மாதிரி எதுக்கு நீ யாரும் வரக்கூடாது, பத்திரிகையாளர் வரக்கூடாது,
இல்ல, அது மக்களின் பெருத்த ஆதரவுல நம்ம சொல்லக்கூடாதுல்ல அதை.
பண்ணா பத்திரிகையாளர்கள் யாரும் வரக்கூடாது. இரண்டாவது வந்து எனக்கு வந்து என்னை சுற்றி வந்து இவ்வளோ காவல்துறை இருக்கணும். இவர் வைக்கிற கோரிக்கையை வந்து எந்த எந்த தனிநபருக்கும் அரசு பாதுகாப்பு கொடுக்க முடியாதுங்க, கொடுக்க முடியாது.
அவர் இப்ப தனிநபர் கிடையாது சார், ஒரு அரசியல் கட்சியின் தமிழகத்தின் ஒரு பெரும்பான்மையான கட்சியோட தலைவரா இருக்காரு அவரு.
ஆமாம், சரியான தலைவராக இருக்கிறீங்க. உங்களுடைய தலைமைகள் வந்து நீங்கள் நாற்பத்தொரு பேர் செத்து விழுந்தாங்க கரூரில். அப்போ மருத்துவமனையிலேருந்து நீங்கள் வந்து நீங்கள் அங்கேருந்து வர்றதுக்கு நாமக்கல்லேருந்து ஏழு மணி ஏழு மணி நேரம் ஆகுது. ப முப்பது நிமிஷத்தில் நீங்கள் போயிடுறீங்க, தனி விமானத்தில் போயிடுறீங்க. இவர் மக்களோட மக்களோட இல்லைங்கிறேன் நான். மக்களோடையே இவர் இல்லை. இவருக்கு மண் வளமும் தெரியாது, கடல் வளமும் தெரியாது, கனிம வளமும் தெரியாது, மக்களுடைய நிறைகுறை தெரியாது, இங்கே சாதிய சிக்கல் தெரியாது, நிலத்தினுடைய வாழ்வியல் புரியாது. எதுவுமே இல்லாமல் திரை கவர்ச்சியை மட்டுமே வச்சு ஆள வேண்டும் என்பதற்காக, இந்த பிரச்சனைக்கு முடிவு கட்ட வேண்டும் என்பதற்காக பனையூருக்கு நாற்பத்தேழு பேர் வரவழைத்து அவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுங்கிறது வந்து மிகவும் தற்குறியான செயல். இது வந்து
இல்ல, தொடர்ந்து நம்ம வந்து விஜய் அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்க கூட திராணி இல்லாத ஒரு தலைவரா இருக்காருன்ற குற்றச்சாட்டை தான் வைக்கணும்.
ம்
ஆனா நம்ம நாட்டை ஆளக்கூடிய பிரதமர் அவர்கள் மூன்று முறை பிரதமரா தேர்ந்தெடுக்கப்பட்ட அவரே வந்து இது வரைக்கும் எத்தனை எத்தனை முறை பத்திரிகையாளர்களை சந்திச்சிருக்காங்கன்னு கேட்டா அது கேள்விக்குறிதான்.
ம் ம்
சோ அவர் நாட்டையே ஆளும் பொழுது விஜய் சந்திக்கல நம்ம கேள்வி எழுப்புறது எவ்வளவு ஒரு அது சாத்தியக்கூறான விஷயமா இருக்கும்.
இங்கே பாரதத்தினுடைய பிதாமகனை போற்றக்கூடிய ஐயா வாஜ்பாய் இவர் நரேந்திர மோடி அவர்கள் வந்து நீங்கள் அவரை வந்து பத்திரிகையாளர்களை சந்திக்க முடியாது. அவர் பத்திரிகையாளரை சந்தித்த காலங்கள்லாம் எவ்வளவோ இருக்குது கடந்து வந்த பாதையில். நீங்கள் அதை நல்லா புரிஞ்சுக்கணும். அதாவது ஐயா நரேந்திர மோடி அவர்கள் அப்படியே வந்து அப்படியே பிரதமராக உட்காரல, இருந்துட்டீங்களா? அது கிளை செயலாளராக இருந்து, மாநில பொறுப்பில் இருந்து, முதல்வராக இருந்து, அதற்கு பிறகு படிப்படியாக வளர்ச்சி. அவரு வந்து பதினஞ்சு பதினாறு வயசுல இருந்து அந்த கட்சியில் வந்து பயணித்து இன்றைக்கு அந்த நிலையில் உட்காந்துருக்காரு, உயர்ந்த இடத்துல உட்காந்துருக்காரு. அவர் பேசாத பொதுக்கூட்டங்கள் அல்ல, அவர் சந்திக்காத பத்திரிகையாளர்கள் அல்ல. அதற்கு இது வந்து எடுத்துக்காட்டாக வச்சு பேசக்கூடாது, புரிஞ்சுங்களா? நீங்கள் என்ன சித்தாந்தத்தின் அடிப்படையில் வந்தீங்க? இந்த இறப்பு துரதிருஷ்டவசமானது. அன்னைக்கு ஏன் அந்த கட்சிக்காரன் ஒருத்தன் கூட ஏன் மருத்துவமனையில் இல்லைங்கிறது மக்களுடைய கேள்வி. நீ இத்தனை நாளுக்கு அப்புறம் இருபது லட்ச ரூபா நீ அறிவிக்கப்பட்டது, இத்தனை நாள் வரைக்கும் ஏன் கொடுக்கல? அப்போ பிரச்சனைகளை வந்து மூடி மறைப்பதற்கும் இதை திசை திருப்புவதற்கும் அந்த குடும்பத்தை அப்படியே வீட்டுக்கு கூட்டு வா, நான் பணத்தை கொடுத்துட்றேன், அதை பார்த்துக்குருவோங்கிறது நான் எல்லாத்தையும் சந்திச்சிட்டேன் அப்படிங்கிறது வந்து இது இந்த நாடையும் இந்த மக்களையும் வந்து நம்ப வைத்து கழு கழுத்து அறு அறுப்பதற்கான ஒரு திட்டம் வரைவு.
இல்ல, அப்படி விஜய் கொலையாளின்னு நினைச்சிருந்தா அந்த மக்கள் அவரை சந்திக்க போயிருக்க மாட்டாங்களே, மக்கள் விருப்பப்பட்டு போறாங்களே.
சரிங்க, மக்களுக்கு வந்து இன்னொரு விஷயம் கேட்டுக்குங்க. இந்த திராவிட கட்சிகள் எப்போ இந்த மண்ணில் கோல வச்சியதோ அப்போ இருந்தே வந்து இந்த தேசத்தை நாசமாக்கியது இலவசம். எந்த மண்ணிலையும் இப்படி ஆடு கோழி அண்டா குண்டா சட்டி பானையெல்லாம் கொடுத்து இப்படிலாம் இல்லை, இலவசத்தை கொடுத்து இந்த மக்களை மதி கலங்கி நிற்கிறான். அதனால் வந்து விஜய் கொடுக்குற பணம் என்பது ஏதோ தேவை ஏற்படும் அப்படிங்கிறதுக்காக வந்து அந்த மக்களை சமநிலைப்படுத்துறதுக்கு இது ஒரு விதமான இலவசம் தான், இலவசம் தான் இது.
நிவாரணத்தை இலவசத்தோட நம்ம ஒப்பிட முடியாதுல்ல.
ஆமாங்க, நான் என்ன சொல்கிறேன்,
இழப்பீட்டிற்காக கொடுக்கறது தான் நிவாரணம். இலவசம் என்பது அவங்களுடைய அவங்க தேர்தலில் வெற்றி பெற்று அவங்களுடைய லட்சியத்தை அடைவதற்காக கொடுக்கப்படுவது இலவசம்.
அவர் வீட்டில் அவர் வீட்டில் அன்னைக்கு ஒரு ஒரு இலவு விழுந்துருச்சுன்னா தனி விமானம் மூலம் போவாரா? அதுக்கு உங்கள்கிட்ட பதில் இருக்கா? சொல்லுங்கள் பார்ப்போம். அப்போ என் வீட்டில் விழுந்தா இலவு, அங்கே விழுந்தா என்னது பொங்கல் அவருக்கு? எந்த இடத்துலங்க வந்து இறந்த குடும்பம் வந்து என்னைய பார்க்க வரணும்னு எந்த இடத்துலங்க இருக்குது? எந்த இடத்துல இது போன்ற ஒரு
இல்ல, அது அவர் போறதுக்கான முயற்சிகளை பண்ணாம வர வச்சிருந்தா நம்ம வந்து அது தவறுன்னு சொல்லலாம். போறதுக்கான எல்லா முயற்சிகளும் அவர் எடுத்திருக்காரு. முயற்சிகள் கை கூடலைன்னும் பொழுது அவர் வர வச்சு பார்க்கறதுல என்ன தப்பு இருக்கு?
இது பெரும் தவறுங்க. இது வந்து தமிழர்களுக்கும் தமிழர் மண்ணுக்கும் இந்த மக்களுக்கும் எதிரான செயல். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இந்த இடத்துல எந்த தத்துவ கோட்பாடுகளும் இல்லாமல் தலைவன் இல்லாத குடும்பம் வந்து தறிகட்டு போகும், தகப்பன் இல்லாத குடும்பம், அது மாதிரி தலைவன் இல்லாத சமூகமும் தறிகட்டு போகும். அப்போ திரையுலகத்தில் தேடுகின்ற இந்த மக்களுடைய இந்த தலைவனை தேடுற இந்த கூத்து இருக்கு பார்த்தீங்களா, இந்த நிலத்துல தான் இருக்குது, வேறு எந்த நிலத்துலையும் இல்லை. இது முழுக்க முழுக்க வந்துங்க தன்னை வந்து திருப்திப்படுத்தவும் மக்களை ஏமாற்றவும் அரசியல் கட்சிகளுக்கு வந்து சமரசப்படுத்துவதற்காக வந்து பனையூருக்கு அந்த நாற்பத்தோரு பேர் வரவழைத்து அவர்களுக்கு வந்து நான் இழப்பீடு கொடுக்கிறேன் என்பது வந்து இது முழுக்க முழுக்க இந்த மக்களுக்கு தமிழ் தேசிய அரசியலுக்கும் எதிரானது. இது போன்ற நடைமுறை ஒருபொழுதும் தமிழ் தேசிய மக்கள் ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். இந்த மயக்கம், இந்த பித்து நிலையை வந்து தமிழ் தேசிய அரசியல் ஒரு நாள் உடைத்தெறியும். என்றுமே வந்து என்னைக்கு திராவிடத்தை நான் எதிர்மறையாக திராவிடமும் தமிழ் தேசியம் ஒன்று என்ற ஒற்றை நோக்கோட விஜய் அவர்கள் களத்திற்கு வந்தாரோ அன்றே மட்டும் விஜய் மட்டும் இல்லை, என்னை பெற்றெடுத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் சரி, நாங்கள் தமிழ் தேசியத்துக்கு எதிராக எவர் வந்தாலும் அதை கண்டிப்பாக அந்த தற்கொலை கூட்டத்திற்கு நாங்கள் ஒருபோதும் வந்து விடமாட்டோம். எங்கள் மண்ணில் கோலைச்ச விடமாட்டோம்.
ஒருவேளை த திராவிடமும் தமிழ் தேசியமும் ஒன்று அப்படின்னு சொல்லக்கூடிய நிலைமைக்கு விஜய் அவர்கள் தள்ளப்பட்டிருக்காங்களா அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும் தமிழர்கள் மட்டும் மட்டுமே இங்க இல்லை, ஆஹ் பக்கத்து மாநிலங்களை சார்ந்தவர்களும் இங்க வந்து ரொம்ப காலமா வாழக்கூடியவர்களை நம்ம பார்க்கிறோம். பக்கத்து மாநிலங்களை சார்ந்தவர்களும் இந்த சௌராஷ்டிரா மக்கள் போன்றவர்கள் இங்க வந்து பழங்காலமா வா வாழக்கூடிய சூழ்நிலையை நம்ம பார்த்திருக்கோம். அப்போ இந்த விஷயத்தை அவர் சொல்ல வேண்டிய நிலைக்கு தள்ளப்பட்டிருக்காரு அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாமா?
சகோதரி, ஒன்று சகோதரி, நம்ம நம்ம கர்நாடகாவில் வந்து ஒன்றரை கோடி தமிழர்கள் இருக்காங்க, ஆந்திராவில் எழுபது லட்சம் பேர் இருக்காங்க. அப்படி வந்து எல்லா மாநிலத்திலையும் இருக்கிறாங்க மாற்று கருத்தில். இப்போ கன்னடர், தெலுங்கர், மலையாளி, குஜராத்தி இவங்கெல்லாம் வந்து யாருன்னு பார்த்தா நம்மளுடைய பங்காளிகள் தான். தமிழ் உலக மொழிகளுக்கும் மூத்தது, தாய்மொழிக்கெல்லாம் தாய்மொழி, அதில் மாற்று கருத்தில். அப்போ அந்த இடத்துல நம்ம என்ன சொல்கிறோம் அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி என்றாலே வந்து தமிழர்கள் மட்டும்தான் அப்படிங்கிற ஒரு நிலை அல்ல. நாம் தமிழர் கட்சி என்பது ஒரு தாய். அதில் வந்து கன்னடர்களும் இணைந்து கொள்ளலாம், தெலுங்கர்களும் இணைத்து கொள்ளலாம், குஜராத்திகளும் இணைத்துக் கொள்ளலாம், சௌராஷ்டிராக்களும் தன்னை இணைத்துக் கொள்ளலாம். நாங்கள் என்ன கேட்கிறோம் என்றால், அந்தந்த தேசிய இனங்கள் அந்த மண்ணில் அதிகாரத்தில் இருக்கும் பொழுது இந்த மண்ணில் எங்களுக்கு தலைமையேற்று, எங்கள் தலைமையை ஏற்றுக்கோ அப்படிங்கிறோம். புரிஞ்சுங்களா? அதுக்காக நம்ம எங்கள் தலைமை ஏற்றுக்கோ, ஆமாம், நாங்கள் அதைத்தான் நம்ம சொல்கிறோம்.
நாங்க பெரும்பான்மையா இருக்கிறதால எங்களுடைய தலைமையை ஏற்றுக்கோ.
நாம் தமிழ்
ஆனா வடக்கர்களை ரொம்ப அதிகமா எதிர்க்கிற மாதிரி இருக்கு.
இல்லை, எந்த இடத்துல வடக்கர்களை எதிர்த்தாங்க சொல்லுங்கள். இன்னொரு விஷயம் சகோதரி, இப்போ நீங்கள் சொல்கிறீங்கல்ல, இன்னைக்கு இன்னைக்கு ஒன்றே முக்கால் கோடி ஹிந்தி ஹிந்தி பேசுகிற மக்கள் உள்ளே வந்திருக்கிறாங்க. இப்போ இந்த மண்ணில் நம்ம இருக்கோம் பார்த்தீங்களா, மாற்று மொழி பேசுகிற மக்களும் நீங்கள் சொல்கிற மாதிரி ஐநூறு ஆண்டு எழுநூறு ஆண்டுகளுக்கு முன்பாகவே இங்கே கோல வச்சு வாழ்கிறாங்க. அவர்களுக்கெல்லாம் ஏன் வந்து நாம் தமிழர் கட்சி என்ன செய்ய போகுதுன்னு சொல்கிறீங்களே? இப்போ ஒன்றரை கோடி ஒன்றே முக்கால் கோடி வந்திருக்காங்க. இன்னும் ஒரு ஆண்டுகளில் வந்து மூணு கோடி பேர் இங்கே வடக்கத்தியான் வந்து அந்த வடக்குள்ள அந்த மக்கள் வந்துடுறாங்க, வடக்குள்ள மக்கள். அப்போ என்ன செய்யலாம் நீங்கள் சொல்லுங்கள் பார்ப்போம். இது பாதிப்பு யாருக்கு? இப்போ அரசு இருக்குது, ஏன் திராவிடத்தை எதுக்குறேன்னு சொல்கிறேன்? இந்த திராவிடம் தானே இந்த வேலை திட்டத்தை நீ பண்ணது. தமிழர்கள் அப்படியே வந்து உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டார்கள். அப்போ இதே வந்து பாரதிய ஜனதா கட்சி, யார் எங்குனாலும் ஒரே நாடு, ஒரே மதம், ஒரே இந்தியா, நீ எங்கனாலும் வாழலாம், உனக்கு குடியுரிமை உண்டு, ரேஷன் கார்டு, வாக்கு செலுத்தும் முறை உண்டு அப்படின்னா தமிழர்களுடைய நிலை என்ன? என்ன செய்யலாம் சொல்லுங்க பார்ப்போம். இன்னைக்கு சின்ன கடையாக இருந்தாலும் யார் இருக்கான்னு பாருங்கள், ஒரு உணவகம் இருக்கா யாருன்னு கேளுங்க, ஒரு துணிக்கடை இருக்கா அங்கே இருக்கிறது யாருன்னு பாருங்கள். தமிழர்கள் இல்லை. இவனை உழைப்பிலிருந்து வெளியேற்றிட்டான். இவன் உடல் ரீதியானவே ஒரு உளவியல் சிக்கல்.
அவர்களை ஊக்குவிக்கிறதும் அதே தமிழர்களா தானே இருக்காங்க.
யாரு?
ஒரு ஒரு ஓனர் இருக்காங்க, ஒரு முதலாளி ஒரு கடையில ஒரு வேலைக்கு ஆட்களை வைக்கணும் அப்படின்னா குறைந்த சம்பளத்திற்கு யார் வேலை செய்யறாங்களோ, இப்போ வட வடநாட்டை சேர்ந்தவர்கள் அந்த குறைந்த சம்பளத்திற்கு வேலை செய்யறாங்கன்னா அவங்களை கூப்பிட்டு அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய அந்த முன்னுரிமை தமிழர்களுக்கு கிடைக்கிறது இல்லை. அப்ப ஊக்குவிக்கும் அதே முதலாளியும் தமிழனாக இருக்கும் பொழுது அது தமிழர்களை ஊக்குவிக்கிறாங்க தானே நம்ம சொல்ல முடியும்.
அதே சகோதரி, இப்போ என்னென்னா உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டதற்கு பல காரணங்கள் இருக்குது இங்கே, புரிஞ்சுட்டீங்களா? இப்போ இந்த மண்ணில் வந்து ஏன் உழைப்பிலிருந்து வெளியேற்றப்பட்டேன் அப்படின்னு வந்து பார்த்துட்டீங்கன்னா, அதிகமான விதவைகள் உள்ளது இந்த கனிமொழி அவர்களுடைய காணொலி ஒன்று இருக்குது. அப்போ இவன் உழைப்பிலிருந்து போய் இவனை சோம்பேறியாக்குனது யாருன்னு பார்த்தீங்கன்னா, வீதி வீதிக்கு திறக்கப்பட்ட, முக்கு முக்குக்கு திறக்கப்பட்ட சாராய கடைகள் தான் காரணம். புரிஞ்சுட்டீங்களா? அப்போ இவன் வந்து உளவியலாகவே வந்து இவன் நிதானமாக இருந்தால் யோசிப்பேன் அப்படிங்கிறதுக்காகத்தான் இவனை போதையிலேயே அரசு வச்சிருக்கு. அப்போ இன்னைக்கு இருக்க எழுபது விழுக்காடு, நூறில் எழுபது எண்பது விழுக்காடு ஆண்மை இல்லை இளைஞர்களுக்கு. குடிச்சு குடிச்சு தன்னை இழந்துட்டான். அப்போ வேலை செய்யறதுக்கு தயாராக இல்லை, உடலில் பலம் இல்லை. அப்போ வந்து என்ன செய்யணும், வேலை இல்லை, ஆட்கள் இல்லை. இவனுக்கு வேலை செஞ்சால் இவனுக்கு ஆயிரம் ரூபா கொடுக்கணும். அதே இது அவரை கூப்பிட்டு வந்து வடக்கிருந்து வந்திருக்கான அவரை கூப்பிட்டு அவருக்கு ஐநூறுரூவா கொடுத்தா போதும்.
அப்போ முதலாளி என்பவன் வந்து தனக்கு என்ன லாபங்கிறத பார்க்குறேன், பின்னாடி என்ன விளைவு வருங்கிறது யாரும் யோசிக்கலை. அது தமிழர்களே யோசிக்கலை.
அந்த முதலாளியும் தமிழன் தானே சார்.
அதே சகோதரி, நாளை என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல, நாளை என்ன நடக்க போகுதுங்கிறது தெரியல. அப்போ இன்னைக்கு வந்து தென் சென்னை, வட சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம், வேலூர், தென்னார்காடு, வடார்காடு, திருச்சி, தேனி, திண்டுக்கல், மதுரை, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கோவை, ஈரோடு, தஞ்சாவூர், டெல்டா மாவட்டங்களில் உள்ள தலைநகரம் முழுவதும் வணிகம் தமிழர்களிடம் இல்லை. ஒருவேளை தமிழர்களிடம் அந்த வணிகம் இருந்தாலும் அங்கு வேலை செய்யக்கூடிய மக்கள் வடக்கிருந்து வந்தவர்கள், உணவகம் உட்பட, பொட்டிக்கடை உட்பட, குல்பி விற்கிற உட்பட. அப்போ காலப்போக்கில் என்ன நடக்கப் போகிறது என்றால், இந்த மண்ணில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தேழில் ஐம்பத்தாறில் வந்து மொழிவழி தேசிய இனங்கள் பிரிக்கப்பட்ட பிறகும் இந்த நிலத்தில் தமிழர்கள் அகதியாகிறது உறுதி. நாங்கள் என்ன சொல்லுகிறோம், இன்று வரை ஆயிரம் பேர் வரட்டும், மாற்று கருத்து அல்ல. அதாவது குஜராத்தி வரட்டும், மராட்டியர் வரட்டும், இன்னும் எத்தனையோ மக்கள் வரட்டும், ஆனால் வாழுங்கள். ஆனால் இந்த இடத்துல வந்து வாக்குரிமை வாங்கி இருக்க வேண்டும் என்ற எண்ணப்பாடு மட்டும் கொடுக்கக்கூடாதுங்கிறதுல நாங்கள் இருக்கிறோம். நாளைக்கு ஒரு அரசு ஒரு மாற்றம் வந்து இந்த நிலையெல்லாம் சரிப்படுத்துறதுக்கு முதல்ல வந்து இளைஞர்களை சீரழித்த இந்த மதுக்கடைகளை மூடி இவர்களை தத்துவார்த்த கோட்பாடுகளில் வென்றெடுத்து இந்த மண்ணுக்கான அரசியலை சொல்வதற்கு ஒரு காலம் இருக்குது. அதனால் யாரும் எங்களுக்கு மலையாளியும் எதிரி அல்ல, கன்னடர்களும் எதிரி அல்ல, தெலுங்கர்களும் எதிரி அல்ல. என் அன்புக்குரிய மக்களிடம் நாங்கள் சொல்வது, இந்த மண்ணில் கையகல நிலப்பரப்பு இருக்கிறது. உலகம் முழுவதும் தமிழர்கள் பறந்து வாழ்ந்தான். வடவெங்கடம் தென்குமரி ஆயிடும் தமிழ்கூறும் நல்லுலகம் என்ற தொல்காப்பிய வரிகளுக்கு ஏற்ப உலகம் முழுவதும் இருந்ததுக்கு சுருங்கி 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 இந்த கையகல இருக்கு. அதுலையாவது எங்களை ஆட்சியை கொடுங்கடா அப்படிங்கிறத நாங்கள் பேசுகிறோம். புரிஞ்சுட்டீங்களா? எங்களை ஆட்சியை கொடுங்க. மீண்டும் திரை கவர்ச்சி மட்டுமே ஒரு ஒரு இந்த நாடை ஆள்வதற்கான தகுதி இல்லை உனக்கு. மண் சார்ந்து, மக்கள் சார்ந்து, நிலம் சார்ந்து, கடல் சார்ந்து, மலை சார்ந்து, மக்களுடைய கலை இலக்கியம் பண்பாடுகளை சார்ந்து பேச தெரியாத, ஐந்து நிமிடம் பத்திரிகையாளர் கூட சந்திக்க முடியாத இந்த விஜய் அவர்கள் உங்களுடைய கவன குறைவின் காரணமாகத்தான் நாற்பத்தோரு பேர் செத்து விழுந்தானே தவிர அந்த இடத்தில் எந்த நிர்வாகியும் இன்று வரை அவர்களுடைய வீட்டிற்கு சென்று அவர்களுக்கு ஆறுதல் சொல்லாத பொழுது பனையூருக்கு நாற்பத்தோரு குடும்பத்தையும் வந்து கூட்டிட்டு நான் வந்து அவங்களுக்கு ஆறுதல் கொடுக்குறேன், அவங்களுக்கு நிதியுதவி பண்ணுறேன், அவங்கள நான் ஆதரிக்கிறேங்கிறது முழுக்க முழுக்க இந்த மண்ணுக்கு எதிரான நயவஞ்சக போக்கு. இந்த நயவஞ்சக போக்கை வந்து இந்த தாவேக்காவுடைய அந்த நயவஞ்சக போக்கை நாம் தமிழர் கட்சி ஒருபோதும் ஏற்றுக்கொள்ள மாட்டோம்.
தமிழக அரசியல் நிகழ்வுகள் குறித்த பல விஷயங்களை நேரம் ஒதுக்கி பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றி சகோதரி.